அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் வாஸ்து ஜோதிடம் தமிழ்ல ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வந்து Pooja room வந்து வாஸ்து வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து நான் வந்து எந்த ஒரு வரைபடம் எதுவுமே காமிக்கல, டிராயிங்ஸ் எதுவும் காமிக்காம சும்மா சொன்னதுனால நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம். சந்தேகம் என்ன அப்படின்னா, நான் வந்து வடகிழக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணி சொல்லியிருந்தேன். வடகிழக்குல Pooja room வைக்கிறது நல்லது, ஆனா வடகிழக்குல வந்து அந்த கார்னர்ல செல்ஃப் வைக்க கூடாது அப்படின்னு சொன்னேன். ஸோ அது ரொம்ப குழப்பமா இருக்கு நிறைய பேருக்கு. அதாவது Pooja room வடகிழக்குல வைக்க சொல்றீங்க, அப்புறம் செல்ஃப் வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, இது எப்படி சாத்தியம், எப்படி பண்றது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஒரு டிராயிங்ல உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா ரொம்ப நல்லா புரியும். நான் வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிற அந்த Pooja room வீடியோ பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இதுல வந்து நான் இந்த பாட்டு மட்டும் தான் சொல்ல போறேன். அதாவது எப்படி செல்ஃப் அந்த இடத்துல வைக்காம நம்ம Pooja room கட்டுறது அப்படிங்கிறத மட்டும் தான் நான் விளக்கம் கொடுக்க போறேன். மத்ததை நீங்க அந்த பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ Pooja room பத்தி நம்ம இந்த டிராயிங்ல வந்து சொல்லுவோம், அப்போ ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். மற்றபடி உள்ளது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுல வடகிழக்கு பகுதியில ஒரு சில டவுட் இருந்து அதுக்காக தான் நான் திரும்பவும் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, இதுதான் நம்ம நான் வந்து ஒரு வீடு மாதிரி வச்சிருக்கேன். இதுல வந்து வடகிழக்கு பகுதி வந்து உங்களுக்கு தனியா வந்து நான் டிரா பண்ணி வச்சிருக்கேன். இதுல நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, வடகிழக்குல வந்து Pooja room வைக்கிறது ரொம்ப நல்லது, ஆனா வந்து அந்த வடகிழக்கு கார்னர்ல வந்து யாருமே செல்ஃப் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுல வந்து எல்லாருக்கும் பெரிய டவுட் வந்துச்சு, எப்படிடா செல்ஃப் வந்து வைக்காம சாமி எப்படி வைக்க முடியும் அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. இன்னும் ஒரு சிலரோட டவுட் என்ன அப்படின்னா, வடகிழக்கு பகுதியில Pooja room வச்சோம் அப்படின்னா அது மூடிய வீடா வந்துருமே அப்படியெல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நம்ம வாஸ்துல எல்லாருக்குமே தெரியும், வடகிழக்கு பகுதி வந்து ரொம்ப வெயிட் ஆகக்கூடாது. அதனாலதான் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ இங்க நீங்க வெயிட்டான பொருள் இல்லைன்னா வெயிட்டான செல்ஃப் அது மாதிரி ஏதாவது இந்த வடகிழக்கு கார்னர்ல வச்சீங்கன்னா அது ஒரு மூடிய அமைப்பு தான், அப்படி வரக்கூடாது, அது வந்து தவறு. ஆனா நம்ம வைக்கிறது அப்படி இல்லை. நம்ம என்ன சொல்றோம், வடகிழக்கு பகுதியில Pooja room இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனா நீங்க எங்க வந்து உங்களோட சாமி போட்டோஸ் வைக்கணும் அப்படின்னா இந்த வடகிழக்கு அறையில இப்ப பாருங்க, இந்த வடகிழக்கு ரூமை மட்டும் நீங்க தனியா எடுத்துக்கோங்க. இதுலயே நாலு பக்கங்கள் இருக்கும். இது வந்து தெற்கு, இங்க வந்து மேற்கு, இங்க கிழக்கு, இங்க வடக்கு, இந்த மாதிரி நாலு பக்கங்கள் இருக்கும். உங்களுக்கு வந்து நாலு சுவர்கள் வந்து வரும். இதுல இந்த மேற்கு பகுதியில நான் வந்து கொஞ்சம் அந்த பச்சை கலர் கொஞ்சம் டார்க்கா போட்டிருக்கேன் பாருங்க. இந்த மேற்கு சுவர், இந்த மேற்கு சுவர்ல தான் நீங்க வந்து உங்களோட செல்ஃப் இல்ல ஸ்லாபு எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அங்கதான் நீங்க வந்து உங்களோட சாமி போட்டோஸ் எல்லாம் வைக்கணும். அப்ப நீங்க சாமி போட்டோஸ் வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலா நம்ம வந்து இந்த மேற்கு சுவர்ல வந்து சாமி போட்டோஸ் வைக்கிற டைம்ல அது வந்து கிழக்கு பார்த்து தான் அமையும். ஸோ கரெக்டான ஒரு வாஸ்து பெர்ஃபெக்டா இருக்கும். இதுல உங்களுக்கு சந்தேகமே வர வேண்டாம். நான் சொன்னது வடகிழக்கு இந்த பக்கம் எங்கேயும் செல்ஃப் வைக்கவே கூடாது, அதுதான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இங்க வச்சீங்கன்னா நீங்க இங்க பூஜை ரூம் வைக்கிறதுல அர்த்தமே கிடையாது, எல்லாமே தவறா போயிடும். இந்த பக்கத்துல வைக்க கூடாது.
அதாவது இந்த வடகிழக்கு கார்னரில் செல்ஃபு இல்லை நீங்கள் கனமான ஏதாவது வைக்கிறது கட்டி வச்சு ஏதாவது ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுவாங்க, கீழே ஃப்ளோர்லேயே கட்டி வச்சு சாமியெல்லாம் வைப்பாங்க. அது எதுவுமே நீங்கள் இங்கே வைக்கக்கூடாது, தவறாரும் போயிடும். நீங்கள் வைக்கிறது இந்த சுவரில் தான் வைக்கணும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த கட்டி வைக்கிற அமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்லாபு செல்ஃப் எது வைக்கிறதா இருந்தாலும் இந்த மேற்கு சுவர் இருக்கும் பாருங்க, இதோட சேர்த்து இந்த சைடு வச்சுக்கோங்க. இங்கே வச்சுக்கிட்டு நீங்கள் சாமியெல்லாம் வச்சிங்கன்னா அது வந்து நமக்கு கிழக்கு பார்த்து தான் அமையும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாஸ்துவாக உங்களுக்கு இருக்கும். அப்போ இங்கே உங்களுக்கு வடகிழக்கு கார்னரில் வந்து வெயிட் வராது, கனம் வராது, மூடி அமைப்பும் கிடையாது. இப்போ உங்களோட எல்லாரோட சந்தேகமும் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது தப்பாக பிளான் பண்ணியிருந்தீங்க உங்கள் வீட்டுக்கு அப்படின்னா மாற்றிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்து ஒரு சிலர் வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, ரொம்ப குழம்பி போயிட்டாங்க. அதுக்காக தான் திரும்பவும் நான் வந்து இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.